வணக்கம். ராசி பலன்களில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மேஷராசி அன்பர்களே, இன்று ஆற்றல் நிரம்பிய நாளாக உள்ளது. புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். உங்களது முயற்சிகள் வெற்றியளிப்பதற்கு தேவையான அளவிற்கு ஆற்றல் உடைய நாளாக தான் இன்று உள்ளது. ஆதலால் இன்றைய தினம் நல்ல நாளாகவே அமையும். அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் சிவப்பு, திசை கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து பதினைந்து முதல் பதினொன்று மணி வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சாமி ஆவார். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயத்தில் பாலபிஷேகம் செய்யுங்கள். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவ. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பண விவகாரங்களில் கவனம் தேவை. நிதானத்துடன் செயல்பட முன்னேற்றம் உண்டாகும் நாளாக இருக்கும். குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க குடும்பம் முன்னேறி மேலோங்கி வரும் நாளாக அமைகிறது. உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் பச்சை, திசை வடக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் தனுசு ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது நாற்பத்தைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துளசி செடியின் அருகே தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று புது புது நண்பர்கள் உருவாகும் நாளாக அமைகிறது. பார்த்தவங்களும் பழக்கமாவாங்க, பேசினவங்களாம் நண்பர்களாவாங்க. அந்த மாதிரி ஒரு நாளாக இருக்கு. ஏன்னா இன்று உங்க உங்களுக்கு நண்பர்களா அறிமுகமாகிற நபர்கள் உங்களுக்கு நெடுநாள் பயன் தரக்கூடியவங்களா இருப்பாங்க.
அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் மஞ்சள், திசை தெற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கும்பராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. உங்களுக்கான இன்றைய வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய பரிகாரம் கோவில்களில் நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும் நாளாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா பார்த்து செயல்படுங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை, திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் ஒன்று பதினைந்து முதல் இரண்டு மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பார்வதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நீர்மோர் பந்தல் அமைக்க இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்று தொழிலில் முன்னேற்றம் காணும் காணும் நாளாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் தங்க நிறம், திசை மேற்கு திசை. உதவக்கூடிய ராசிகள் மேச ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை. உச்சரிக்க வேண்டிய தெய்வம் சூரியன். மந்திரம் ஓம் ஆதித்யாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சூரியோதயத்திலேயே சூரியனை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை பயக்கும் நாளாக அமையும்.
அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று கலை திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் மன உற்சாகம் உயரும் நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் இளஞ்சிவப்பு, திசை வடமேற்கு. இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் கும்பராசியும் மிதுன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ராதாகிருஷ்ணன். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக எனும் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்க இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. உங்களுக்கான பரிகாரம் மலர் மாலையை கோவிலில் சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும் நாளாக உள்ளது. முதலீட்டில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாக அமைகிறது. மேலும் அதிர்ஷ்ட எண்ணாக எட்டு, நிறம் கருப்பு, திசை தென்மேற்கு. உதவக்கூடிய ராசிகள் மீனம், திசை தென்மேற்கு. இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து பதினைந்து வரை. வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பைரவாய நம. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் நாய்களுக்கு உணவு வழங்க நன்மை பயக்கும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
இன்று உங்களுக்கு பயணங்கள் பயனளிக்கும். கல்வி தொடர்பான சாத்தியங்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் ஊதா, திசை வடக்கு. உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் இன்று உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகரம் மற்றும் ரிஷபம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று பதினைந்து வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வாங்கித்தர நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று புதிய பொறுப்புகள் ஏற்படும் நாளாக உள்ளது. உடல் நலம் கவனிக்க வேண்டிய நாளாக தான் இருக்கு. கொஞ்சம் அதனால கவனமா இருங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் சாம்பல் நிறம், திசை தெற்கு திசை. உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் ரிஷபராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் மிதுன ராசியும். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ வெங்கடேசாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் திருப்பதி கோயிலுக்கு காணிக்கைகள் வழங்க சிறந்த நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று மன அமைதி அதிகரிக்கும் நாளாக உள்ளது. அதனால மனதளவில் மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக தான் இருக்கும். கவலை வேண்டாம். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். ஏ எதிரிகளும் துரோகிகளும் கூட இன்று உதவி செய்யும் நாளாக உள்ளது. ஆதலால் இன்றைய தினம் சிறந்த நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளி நிறம், திசை மேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் துலாம் ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் கன்னி ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் மூன்று மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனதேவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கருப்பு எள்ளினை தானமாய் வழங்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று உங்களுக்கான ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும் நாளாக உள்ளது. கலைத்துறையில் அங்கீகாரம் கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் இளநீல நிறம், திசை வடகிழக்கு திசை. இன்றைய உங்களுக்கான ராசிகள் கடகராசியும் விருச்சிக ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேசராசியும் மகர ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது பதினைந்து வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசுமாட்டிற்கு பச்சை புல் வழங்குங்க. உங்களுக்கு நன்மை பயக்கும் நாளாக அமையும். இதுதான் உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கலாம். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் தினசரி நான் ராசி பலன் சொல்றது டைமுக்கு உங்களுக்கு கிடைக்கும்.